ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி, நாங்கள் வந்து 10th 12th படித்தோம்ல, அந்த பேட்ச் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ரீயூனியன் ஒன்று வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி. ஸோ நான் படித்த ஸ்கூல் இது தான். நாங்கள் எல்லாருமே, நான் 10th வரை தான் அங்கே படித்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து வேறு ஊரில் போயிட்டு 11th 12th படிக்க போயிட்டேன். ஸோ இதுதான் எங்களோட 10th school. So பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்களுக்கு பாடம் சொல்லி தந்த டீச்சர்ஸ் அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இப்போ வந்து உள்ளே இருப்பாங்க. ஸோ வாங்க போயிட்டு மீட் பண்ணலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த ஸ்கூல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி தான் இருக்குது. நான் மேலேருந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்காங்க. வெளியில் நிற்கிறாங்க கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் உள்ளே இருக்கிறாங்க. கேர்ள்ஸு பாய்ஸ் எல்லாருமே மீட் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பழைய மெமரிஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம் எல்லாருமே. இப்போ உள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். படித்த எல்லாருமே நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்கள பார்த்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ரொம்ப அழகா இருக்காங்க பாருங்க.
உள்ளே வந்து அரேஞ்ச்மெண்ட்டு பக்காவாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கலகலன்னு அழகாக பேசிக்கிட்டே உட்காந்துருந்தாங்க. நான் உள்ளே போயிட்டு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தேன். ஸ்டார்ட் பண்ண அப்புறம் நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் வரல. வராதவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் பார்க்காதவங்க பேசாதவங்க எல்லாருமே இந்த மீட்டிங் மூலமாக வந்து பேசிக்கிட்டாங்க. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து welcome song பாடுறாங்க. கரண்ட் இல்லை, அதனால் வாய்ஸ் கம்மியாக தான் கேட்கும்.
அழகான கண்கள் என்னை கண்டதாலே, நிறைந்த நெஞ்சு நினைக்கலாம் உயிர்வாழ் என்றே, யாரும் அறியாத என்னை நெஞ்சாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே.
என் அன்னை தமிழை வணங்கி நேர்கொண்ட பார்வையும் சீர்பெற்ற ஞானமும் பார்ப்போற்றும் ஒழுக்கமும் எனக்கு கற்பித்த என் ஆசிரியர் பெருமக்களை வணங்கி என் உயிர் தோழர்கள் மற்றும் தோழிகளின் ஆதரவோடு இந்த வரவேற்பை வழங்குவதில் நான் உள்ளம் நெகிழ்கிறேன்.
இப்போ வந்து நம்ம ஊர் ஃபாதருக்கு அப்புறமா வந்து பாடம் சொல்லியிருந்த டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வந்து வரவேற்பு பண்ணி வந்து பொன்னாடை வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போட்டுட்ருக்காங்க.
இந்த மாதிரி வந்து ரீயூனியன் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கி, எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. பழைய பகலாம் மறந்துட்டு எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க. நிறைய பேர் வரலை, என்ன சுச்சுவேஷன் தெரில. பட் வராதவங்க எல்லாருமே மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் பேர் இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு சிலர் வந்து ஃபேமிலியாக வந்திருந்தாங்க, மற்றபடி எல்லோரும் கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தோம்.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கரண்ட் இல்லை, அதனால தான் ரொம்ப கிளியராக தெரியல. பாதியில் தான் கரண்ட் வந்துச்சு. இனி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் டீச்சர்ஸ் எல்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸாக வந்து எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து பொன்னாடை பொருத்தி வந்து அவங்களுக்கு மரியாதை பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இனி நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த பார்ட்டில் வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் நிறைய பார்க்கலாம். ஓகேவா? எல்லாருமே கண்டினியூவாக பாருங்கள், ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது எல்லாருமே என் கூட படித்த பசங்க பொண்ணுங்க தான். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் 10th வரை படித்தோம். அடுத்து நான் வேறு ஸ்கூல் போயிட்டேன், உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன்.
எப்படி இருக்கக்கூடிய அந்த இடைவெளிகள் எல்லாமே அப்படியே குறைந்து மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதை கடந்து அடுத்த கட்டத்திற்கான திட்டமிடுதல், அது வந்து மிக மிக முக்கியமானது. எப்போதுமே நாம கூடி வருகிறோம் அப்படிங்கிறது வந்து கூடி வந்துட்டு அப்படியே கலைஞ்சு போயிட்டோம் அப்படின்னா அதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்காது. மிக மாணவர்கள் எல்லாரும் மலரும் நினைவுகளோடு வருகை தந்திருக்கு.
அப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே என் கூட 10th வரை படித்த பொண்ணுங்க பசங்க தான். இங்கே கொஞ்சம் பேர் நிற்காங்க, கொஞ்சம் பேர் வெளியில் நின்னாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சார் விஜய் வந்து நம்மக்கிட்ட கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து சுடர்மணி ஃப்ரெண்டு, 10th friend.